தாலா மறுமை நாளில் எழுப்புகிற இன்னொரு சாராரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். புகாரியில் ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி நாலாவது நபிமொழி. மறுமை நாளில் ஒரு சில மக்கள் வருவார்கள், அவர்களுடைய முகத்தில் கொஞ்சம் கூட சதை இருக்காது. இந்த முகத்தில் சதையே இருக்காது, பார்த்தாலே அருவருக்கத்தக்க தோற்றம். ஏன் அவர்களுக்கு அந்த நிலை? அவர்கள் யாசகத்தையே தொழிலாக ஆக்கியவர்கள், உழைப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அவர்கள் தங்களுடைய வறுமையை சகித்துக் கொள்ள பழகவில்லை. அவர்கள் தங்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் எப்பொழுது பார்த்தாலும் மக்கள் மன்றத்திலே போய் யாசகம் கேட்பதையே தொழிலாக வைத்தவர்கள். ஆகவே மக்களிடம் யாசகம் கேட்டு திரிகிற ஒரு மனிதன் மறுமை நாளில் எப்படி எழுப்பப்படுவான் என்றால், முகத்தில் சிறிதளவு கூட சதையில்லாமல் வெறும் எலும்பும் தோலுமாக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இப்படிப்பட்ட ஒரு தீய குணம் ஒரு இறை விசுவாசிக்கு இருத்தல் கூடாது. மக்களிடத்தில் கையேந்துகிற நிலை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், வறுமை வரும் பொழுது அல்லாஹ்விடத்திலே ஒப்படைக்கிறானோ அவன் அதற்கு நிவாரணம் அளிக்கக்கூடியவனாக இருப்பான். யார் அந்த கஷ்டங்களை மக்களிடத்திலே கொண்டு போய் கேட்டு ஒப்படைக்கிறார்களோ அல்லாஹ் அவனை அந்த மக்களோடு சாட்டி விடுவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.